பங்களாதேஷ் அணியின் வீரரான முஸ்தபிசுர் ரஹ்மான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் முக்கிய வேகப்பந்து வீச்சாளராக இருந்து வருகிறார். அது மட்டுமின்றி நடப்பு ஐபிஎல்லில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரராகவும் இருக்கிறார். ஆனால் முஸ்தபிசுர் ரஹ்மான் அடுத்த சில போட்டிகளில் விளையாட மாட்டார் என்று அண்மையில் தகவல் வெளியாகி இருந்தது. காரணம், வருகிற ஜூன் மாதம் ICC T20 உலகக்கோப்பை தொடங்க இருப்பதால் அதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள அவர் பங்களாதேஷ் செல்கிறார் என்று கூறப்பட்டது. அவர் இல்லாதது சென்னை அணிக்கு பெரும் இழப்பாக இருக்கும் என்பதால் csk நிர்வாகம் மற்றும் BCCI Bangladesh cricket வாரியத்திடம் முஸ்தபிசுர் ரஹ்மான் விளையாட அனுமதி அளிக்க கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் மே 1ஆம் தேதி பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டி வரை விளையாட முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் அனுமதி அளித்திருக்கிறது. இது குறித்து பேசிய பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தின் துணைத் தலைவர், முஸ்தபிற்கு ஏப்ரல் 30ஆம் தேதி வரை ஐபிஎல்லில் விளையாடுவதற்கு விடுமுறை அளித்திருந்தோம். ஆனால் மே 1ஆம் தேதி சென்னையில் போட்டி இருப்பதால் சென்னை மற்றும் பிசிசியின் கோரிக்கையை ஏற்று அவரது விடுமுறையை ஒரு நாள் நீடித்துள்ளோம் என்று கூறியிருக்கிறார். மீண்டும் முஸ்தபிர் அணியில் இணைய இருப்பது csk ரசிகர்களுக்கு நம்பிக்கையை அளித்திருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.